முருகா முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அல அருளன்றி உலகிலே பொருளேது முருகா சுடராக வந்த வேல் முருகா கொடும் சூரரை போரிலே வென்ற முருகா சுடராக வந்த வேல்முருகா கொடும் சூரரை போரிலே வென்ற வேல்முருகா கணிக்காக மனம் நொந்த முருகா கணிக்காக மனம் நொந்த முருகா முக்கணியான தமிழ் தந்த செல்வமே முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா ஆண்டியாய் நின்ற வேல் முருகா ஆண்டியாய் நின்றவேல் முருகா உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா ஆண்டியாய் நின்ற வேல் முருகா உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா பழம் நீ அப்பனே முருகா பழம் நீ அப்பனே முருகா உன்னை அல்லாது ஏது முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா குன்றாரும் குடிகண்ட முருகா குன்றும் குடிகொண்ட முருகா பக்தர் குறை நீக்கும் வல்ல நீ அல்லவோ முருகா குன்றாரும் குடிகொண்ட முருகா பக்தர் குறை நீக்கும் வல்ல நீ அல்லவோ முருகா சக்தி உமை பாலனே முருகா சக்தி உமை பாலனே முருகா மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா பெருணா கண்ட திருமுருகா பிரணாப்புள் கண்ட திருமுருகா பரம் பொருளுக்கு குருவான தேசிகா முருகா பிரணாப்புருள் கண்ட திருமுருகா பரம் பொருளுக்கு குருவான தேசிகா முருகா ஹர ஹர சண்முகா முருகா ஹர ஹர சண்முகா முருகா என்று பாடுவோர் எண்ணத்தில் ஆடுவாய் முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா ஒந்தன் அருள் உலகிலே இது முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா அன்பிற்கு எல்லையோ முருகா அன்பிற்கு எல்லையோ முருகா உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா அன்பிற்கு இல்லையோ முருகா உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா கண்கண்ட தெய்வமே முருகா கண்கண்ட தெய்வமே முருகா எந்தன் கலியுக வரதனை அருள்தாரும் முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா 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 நன்றி இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் ஷேர் செய்யுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண செய்யுங்கள் நன்றி